அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுதுங்க. எப்படி மழையாக இருக்குன்னு பாருங்கள், இருட்டாக வேறு இருக்குது. கிளைமேட் எப்படி இருந்தாலுமே நம்ம வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். என்ன பண்ணுறதுங்க, லைஃப்னு பார்த்தா எல்லாருக்குமே ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதுக்காக நம்ம ஓடி தான் ஆகணும். சரி வாங்க, நம்ம போயிட்டு இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம நார்மல் டைமில் சொல்லவே வேணாம், டீ கண்டிப்பாக குடிப்போம். இப்போ மழையாக வேறு இருக்குது, சுட சுட டீ குடித்தா தான் நல்லாயிருக்கும். எனக்கே சொல்ல சிரிப்பாக தாங்க இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சாம்பார் தான். என்னம்மா எப்போ பாரு சாம்பார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டே அதோட ரீசன்லாம் சொல்லியிருக்கேன். மோஸ்ட்லி இந்த சாம்பார்னால் எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டுறாங்க. வேறு எதுனா குழம்புன்னா இதுவா அதுவான்றாங்க. அதுக்காகவே ஆப்ஷனுக்கு அப்பப்போ சாம்பார் வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறுக்கீரை தான். எனக்கு ரொம்ப பிடிச்ச கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறுக்கீரை தான். அதுவும் எனக்கு பேர் தெரிஞ்ச கீரை அப்படின்னு சொன்னால் இந்த கீரை தாங்க. வேறு எந்த கீரையும் எனக்கு பேர் தெரியாது. இது ஏற்கனவே ஒரு டூ டைம்ஸ் நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இது தேர்ட் டைம் தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் அவ்வளோவா மண் இல்லைங்க. ஸோ நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. சவுண்ட் வந்து அதிகமாக இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. அந்த சவுண்ட் தான் உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். கீரை வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. குக்கர் இறக்கிட்டேன்னா இப்போ பாருங்கள், விசில் அப்படியே தான் இருக்குது, இன்னும் அடங்கவே இல்லை. அதுக்குள்ளேயே நான் பார்த்தீங்கன்னா சாம்பார் தாளிக்கிறதுக்கு குண்டான் வச்சுட்டேன். இந்த மாதிரி தாங்க சீக்கிரம் சீக்கிரமாக சமையல் பண்ணணுன்னா நான் இந்த மாதிரி அவசரமாக பண்ணுவேன். இன்னொரு சைடு பாருங்கள், சாப்பாடும் வெந்துடுச்சு. இப்போ நான் சாம்பார் தாளிக்கணும். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து வடிச்சிடுவேன். இப்போது அதுக்குள்ளேயே நான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுட்டேங்க. சாம்பார் வந்து தாளிச்சிடுறேன். கருவேப்பிலை இல்லை, அதனால நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பரவாயில்ல, ஒரு இலை இல்லைன்னா என்னங்க, பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சாப்பாடு பாருங்கள் ரெடியாக இருக்குது. இப்போ வடிச்சிடுறேன். கீரை மட்டும்தாங்க வெயிட்டிங்கில் இருக்குது. இப்போ சாம்பார் கொதி வந்துடுச்சுன்னா இறக்கிட்டு கீரை பொரியல் வந்து செஞ்சிடலாம். அர்ஜென்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கொதி கூட சீக்கிரமாக வராது. எவ்வளோ பொறுமையாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். சாம்பார் வந்து கொதி வந்துடுச்சு, இறக்கிட்டேங்க. இது வந்து கீரை பொரியலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என் வீடியோஸ் வந்து டெய்லி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாகவே தெரியும், நான் அப்பப்போ வந்து கீரை செய்வேங்க. கீரை வந்து ரொம்பவே நல்லது. என்னடா இது அப்பப்போ கீரை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம் மேபி. யார் என்ன சொன்னாலும் என்ன நினச்சாலும் வந்து வீக்லி ஒன்ஸ் நான் கண்டிப்பாக கீரை வந்து செஞ்சிடுவேன். கீரையில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குங்க. அதாவது பிளட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கீரை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கீரை சாப்பிட்றது இன்னும் நல்லதுங்க. பிளட் வந்து சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் ஆகும்.
மழை வந்து இப்படியே இருந்தால் அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அஸ்மாவுடைய அப்பா. ரயான் தான் இன்றைக்கி ஜெயிப்பானோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நேற்று அவன் தாங்க போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான்.
என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கே தெரியல, பார்க்கலாம். ஏ ரயான், என்னடா இது, என்ன பண்ணுற, என்னது இது? ரயானை எல்லாரும் கொஞ்சம் பாருங்க. ரயான் என்ன பண்ணுற, என்னது இது, வேஷம் போட்டுட்டு இருக்க? இவனோட ஆசையை பார்த்தீங்களா? அவங்க அக்கா ஸ்கர்ட் எடுத்து போட்டுன்னு எப்படி ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு. நல்லா தான் இருக்கு, மாறிடுறியா? சூப்பராக இருக்கே, போஸ்ட் நல்லா தெரியப்பா, எனக்கே தெரியல இதெல்லாம். சரிங்க வா. என்னப்பா ஸ்கூல் போலையா?
நான் நீங்க வந்து ஹோம்ஒர்க்கு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க. சரி
சரி இரு இரு ஒரு நிமிஷம் இரு. நீ நேற்று ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்ன, இப்படி வா, ஃப்ரேம்ல வா
சரி போ போக மாட்டேன்னு நான் சொன்னேன்.
சொன்னேன். நான் என்ன சொன்னேன்?
நான் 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 வந்து உங்ககிட்ட கேட்ட அப்போவே ஹோம்ஒர்க் கொடுப்பாங்கன்ட்டு, இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னு சொன் சொன்னீங்க.
ம் ம்
அதனால நான் கேக்கு கேட்டுட்டேன்.
ஆமாம், ம் சரின்னு சொல்லிட்டேன்.
ஆ சரின்னு சொல்லிட்டேன்.
நீ ஸ்கூல் போகிறேன்னு சொன்ன. ஆ சரி, நான் ஸ்கூல் போகிறேன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் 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 காலையில வந்து காலையில தூங்கி தூங்கிட்டே இருந்தேன் நான்.
நீ தெளிவாக சொல்லு. ம்
அப்புறம் நீ மழை வந்த மாதிரி இருந்துச்சுன்ட்டு நீங்க ஸ்கூல் ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருன்னு சொன்னீங்க. நீங்க தானே கேட்கல.
ஆமாம், காலையில்
அப்ப நான் நான் போனல.
நீ போகிறேன்னு சொல்லிட்ட, நேற்றே சொல்லிட்டேன் சரியா? அதனால நீ குட் பை ஆகிட்ட நேற்று. நேற்றே அவங்க சொல்லிட்டாங்க, நான் ஸ்கூலுக்கு நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். காலையில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், செம்ம மழையாக இருந்துச்சு, சில்லுன்னு வேறு இருந்தது கிளைமேட்டு. அதனாலே நான் வந்து சரி பசங்களை ஏன் அனுப்பணும், இப்போ வேறு அங்கங்கே ஃபீவர் வந்து அதிகமாக இருக்குது, சரி அந்த காற்றுல வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து லீவ் போட சொல்லிட்டேன். காலையில் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? காலையில் வந்து செம்ம மழையாக இருந்தது. நான் உங்களுக்கெல்லாம் காமிச்சிருப்பேன். காலையில் வந்து ரொம்ப மழையாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து லீவ் போட சொல்லிட்டேன். அதுவும் இல்லாமல் சில்லுன்னு வேறு இருந்தது கிளைமேட்டு. இப்போ எங்கே பார்த்தாலும் ஜுரம் வேறு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். லீவ் போட்டாச்சு. அப்போது இன்றைக்கி ஜாலியாக இல்லையா?
ஜாலி, நாளைக்கோ ஜாலி. அப்போ நீ நிச்சயமாவே நம்மளுக்கு டூ டேஸ் லீவு தான்.
ம் நாங்கள் வந்து
எல்லாரும் வந்து லீவ் போடல லீவ் போடல.
ம்
அப்ப நாளைக்கு மட்டும் தான் அவங்க லீவு.
ஆமாம், நாங்கள் மட்டும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக லீவ் போட்டுட்டோம். இன்றைக்கும் சேர்த்து அது நாங்கள் ம் பேச விட மாட்டாங்க, என்னை பேசவே விட மாட்டான் அவன் பேச.
நீங்க தான் நீ நீங்க தானே வந்து லீவ் போட சொன்னீங்க. இருங்க, மிஸ் மிஸ் கிட்ட மாட்டிவிடுங்க.
ஆ
எப்படி சொல்லுவேன் தெரியுமா? இதோ மிஸ் எல்லாரும் வந்திருப்பாங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு ஆஃப் டேன்ட்டு.
ம் ம்
நான் மட்டும் வ- நானும் அக்காவும் வரல.
ம்
அப்போ மிஸ் என்ன சொல்லுவாங்க, அஹ் ரையான் நீ மட்டும் வந்து வரல, மிச்சம் எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னைக்கு இன்னைக்கு காலையில மழையா இருந்துச்சு, நான் மிஸ் அம்மா வந்து லீவ் போடுன்னு சொன்னாங்க, நேத்து நான் சொன்னேன், நேத்து நான் வந்து ஸ்கூல் போறேன்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அஹ் அப்புறம் அம்மா அம்மா வந்து அம்மா லீவ் போடுன்னு அம்மா லீவ் போடுன்னு சொல்லிட்டாங்க.
தொண்டை வேற சரியில்லை, லீவ் போட சொல்லிட்டாங்க. ம்
அப்புறம் வந்து அஹ், நான் போறேன்னு சொன்னேன், அம்மா கேட்கவே இல்லை.
ம் எல்லாமே பதிவு பண்ணிட்டாங்க. நான் விலாக் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, என் பையனே போதும் விலாக் எடுக்கிறதுக்கு. எல்லாமே என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லிட்டான். எங்கே மிஸ்ஸு பார்த்துருவாங்களோ அப்படின்னு இன்னைக்கு வீடியோவும் பார்க்கட்டும் அப்படின்னு எல்லாமே பதிவு பண்ணிட்டான். ஓகே, ஜாலியாக விளையாடிக்கோ, வேறு என்ன சொல்கிறது.
உங்க வீடியோ பார்த்து சொல்ல வரேன்.
ம் என் என் வீடியோவை பார்க்க சொல்வியா?
உங்க
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks. Asma ஏதோ பண்ணுறா, அப்படியே பார்க்கலாம்.
என்னோட என்னோட ஆக்டிவிட்டி
இது ரயானோட ஆக்டிவிட்டி. என்னம்மா அது சிங்கமா? ம்
வேண்டாம். ஹிந்தி மிஸ் வந்து இது இத பார்த்து பண்ணிட்டு வர சொன்னாங்க பிளேட் பேப்பர்ல.
Play paper plate Paper பிளேட்டில் பாண்டா இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு உருவம் வந்து செஞ்சுட்டு வரணும்.
ஆ paper plate. இப் ஏ இது இதுல மூணுல என்ன வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
நாங்கள் இப்போது பாண்டா செய்கிறோம், அது நான் தான் செய்கிறேன்னு சொன்னேன். அஸ்மா வந்து ரொம்ப ஆர்வமாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா.
இ- இ- இது கஷ்டம், இது கஷ்டம், இது க இது வந்து கஷ்டம்.
அதுக்காக அவள் தான் செஞ்சிட்ருக்கா. ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம், சரியா? எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்னு.
இது இது ரெண்டுமே ஈஸியா இருக்கு.
தலையெடு, தலை தூக்கு.
இதுவும் ரொம்ப கஷ்ட ஈஸியா இருக்கு. இ- இது ஒரே ஒரு ஆள் தான் கஷ்டமா இருக்கு.
எப்படியும் வந்து அஸ்மா எனக்கு தெரிஞ்சு நைன் ஓ கிளாக்லேருந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென்னாவது ஒன் ஹவராக உட்காந்து என்னதான் செய்கிறா அப்படின்னு எனக்கே புரியல. சரி, நானும் விட்டுட்டேன்.
டென் ஓ கிளாக் ஆகுது.
நமக்கு வேலை மிச்சம் அப்படின்னு பார்த்தா இன்னும் ஒன் ஹவராக இதில் உட்காந்துட்டு இருப்பேன், இன்னும் சாப்பிடக்கூட இல்லை.
ஒரு ஒரு
சரி ரயன், இன்னைக்கு யார் ஜெயிச்சா அப்போ டாஸ்கில், நீயா நானா? ஒழுங்கா எழுந்து உட்காரு.
நான் தான்.
இரு, உன் பாவாடையை கொஞ்சம் காமிச்சிடலாம். ஏன் நல்லா இருக்குடா உனக்கு நிச்சயமா.
அக்கா அக்கா வந்து என்- எனக்கு குத்துட்டா.
உனக்கே கொடுத்துட்டா நீ அதை போட்டுன்னு சுற்றுவியா? கிண்டல் பண்ணுவாங்க எல்லாரும் அப்புறம். சரி சொல்லு, நீ ஜெயிச்சியா நான் ஜெயிச்சேனா இன்னைக்கு?
நேத்தா என்ன?
இன்னைக்கு நீ ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்ன, நான் அனுப்புறேன்னு சொன்னேன். நீ ஜெயிச்சிட்டியா நான் ஜெயிச்சேனா இன்னைக்கு?
நான் ஜெயிச்சேன்.
எப்படி?
நான் ஸ்கூல் போறேன்னு சொல்லிட்டேன்ல.
ஆமாடா, நீ தான் ஜெயிச்சிட்ட. ரயான் தாக்கா ஜெயிச்சிட்டான்.
நே- நேத்தா போட்டியில ஜெயிச்சிட்டு இன்னைக்கும் போய் போட்டியில ஜெயிச்சிட்டேன்.
ஆ ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் வந்து எல்லாரும் போலாம்.
நாங்க மறந்துட்டோம் பாட்டை. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு டோரா புஜ்ஜி பார்த்து, அதனால பாட்டே மறந்துட்டோம். எப்போ பாரு நாங்கள் யூடியூபே பார்த்துட்டு இருந்தா அதெல்லாம் எங்கேருந்து பார்ப்போம்.
லவ்லி பாஸ் பார்ப்போம் எப்பவுமே. இப்போ டோரா புஜ்ஜியை வந்துட்டு லவ்லி பாஸ் பார்க்குறோம்.
ஓகே.
டோரா புஜ்ஜியை வரலையே, எல்லாமே ஹிந்தியில வருது.
ம் நாங்கள் போராடுவோம், எல்லாம் தமிழில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவோம்.
ஓகி வந்துச்சு வீடியோல, ஆனா வேற வாய்ஸ்ல வருது.
அதுவும் நல்லா இல்லை.
தமிழ்ல தான் வந்துச்சு, வேற வாய்ஸ்ல வந்துச்சு.
ம் சரி, அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
ரயான் கையெடு வாயிலேருந்து. இன்னுமா பாவாடை கைட்டல? அட பாவாடை சாமியார், ஏன்பா இன்னும் பாவாடை கைட்டல? நீயும் சும்மா பேச்சுக்கு சொல்ற அப்படின்னு பார்த்தா இன்னும் போட்டுட்டு இருக்க. கைட்ட மாட்டியா? நீ வாயில விரல் வச்சனா உனக்கு அந்த பழக்கம் இருக்கு அப்படின்னு நினைச்சிடுவாங்க எல்லாரும். வாயில இருந்து கையை எடுத்துடு. என்னாச்சு? ம்
இங்க வந்து எரியுது.
ம் அதனால வாயில கை வைக்கக்கூடாது, தண்ணியில வச்சுக்கோ. ஆ வைக்கக்கூடாது, பேட் ஹேபிட். ஐயோ பேட் பேட் பாய் அப்படி சொல்லிடுவாங்க அப்புறம். ம் சாப்பிட்டீங்களா டேட்ஸு?
ம்
சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டுட்டு கொட்டை யாரோ அதிலே போட்டுருவாங்களே,
நல்லா இருக்கு.
யார் அது?
அம்மாகாசுல வர மாதிரி ஏன் ப்ரோ?
ஆமா.
அம்மாகாசுல
நீ தானா? வெளியே போட்டியா அதுலேயே போட்டியா?
அம்மாகாசுல வர்றது
வெளியே போட்டியா அதுலேயே போட்டியா?
அம்மாகாசை பார்த்துட்டு போனோமா, அம்மாகாசை வரணுமா?
கீழே போட்டியா?
அம்மாகாசை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பிக் டேபிள் பார்த்துட்டு ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சு
சரி பாவாடை கைட்டு உன்னை பார்த்தா கேர்ள் மாதிரியே இருக்கு எனக்கு.
தெரியல, ஆரஞ்சு கலர்ல வரைஞ்சிருக்காரு.
பாய் மாதிரியே ஒரு ஃபீலிங்கே வர மாட்டேங்குது.
எங்கவன் வந்தா பாத்தீங்களா ஆரஞ்சு கலர்ல? ஏன் ப்ரோ ஆரஞ்சு கலர்ல வந்தியா?
ஐயோ கைட்டுறான், எல்லாரும் கண்ணு முடிக்கோங்க.
வந்திருக்கிறது ஓகே, வரைஞ்சது ஓகே.
கைட்டு கைட்டு உள்ளதான் சட்டி போட்டிருக்கல. இப்போ ரயான் வந்து ஸ்கர்ட்டு கைட்டு ஆமா
பிக் டேபிள் பார்த்துட்டு ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சு வரைஞ்ச மாதிரி இருக்கு.
போட்டிருக்கியா உள்ள? நானும் பயந்துட்டேன் ஒரு நிமிஷம், அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு.
எங்கவன் எங்கவன் வந்தா பாத்தீங்களா ஆரஞ்சு ஆரஞ்சு கலர்ல
சரி பூஸ்ட் யாருக்கு வேணும்? பூஸ்ட்
எனக்கு
இவனும் ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கான். வந்திருக்கிறது ஓகே,
பூஸ்ட் ரெடியா இருக்கு. என்னாச்சு?
எதுக்கு ஆரஞ்சு கலர்ல இந்த மாதிரி இல்லவே இல்லையே.
என்னென்னமோ ஆரஞ்சு கலர் வரைஞ்சிருக்கு.
பெருசா வளர்த்து வச்சிருக்கான்.
அதுக்கு ரொம்ப பேர்
நகம்லாம் வளராது அவன் கையில்.
அடுத்த வரையும்
நான் கட் பண்ணிடுறேன்.
அவன் கையில் நகம் நகமே வளராது. ஆ அப்படி பண்ணிடுவான்.
ஒரு சின்ன லவ் நமக்கு வெளியே ஒரு ரஃப்டா போட்டு
நெயில் கட்டர் நம்ம வாயிலே வச்சுருக்கோம், அப்படியே கட் பண்ணிடுவோம்.
நான் வந்து
எப்போவுமே ரயான் கையில் மட்டும் நகமே இருக்காதுங்க. ஏன்னா நெயில் கட்டர் நம்ம தான்
என் வயதால் நேல் கட்டர் தான் யூஸ் பண்ணுவேன்.
யூஸ் பண்ணுவியா? சரி யூஸ் பண்ணிக்கோ.
இந்த இன்னொரு கலர் வந்து அப்பதான் மறக்காம லைக் கொடுத்துருங்க.
ஏ ஸ்வீட் கேம் ஸ்வீட் கேம் கக்குமாச்சினி கக்குமாச்சினி
கஷ்டப்பட்டு வரைஞ்சிட்டு
பா நீ
கக்குமாச்சினி.
பாருங்க.
ஏன்ப்பா இந்த சிப்பர் கிளாஸ்லேயே குடிக்கிற?
முக்கியமான ஆளு, இந்த முக்கியமான ஆள் தான் கஷ்டப்பட்டு வரைஞ்சிட்டு இருக்கேன்.
நீ என்ன சின்ன குழந்தையா?
கிட்டத்தட்ட அப்படியே அச்சு வரைஞ்சிருக்கேன்னா உடம்பு கரெக்டா வந்துச்சு.
பதில் சொல்லுப்பா.
காலு அப்புறம் ஷூ மட்டும் போட்டா போதும். முடியில மட்டும் லைட்டா கொஞ்சம் ஒயிட் தெரியும் பார்க்கணும்.
நான் இதில் தான் கொடுப்பேன்.
கலர்லாம் லைன் பண்ணிட்டா அப்படியே வந்து
ஏன்?
ஸ்வீட் கக்குமாச்சினி கக்குமாச்சினி.
பார்த்தீங்கன்னா நம்ம கலர் எடுத்து வந்துடலாம். அவ்வளவுதான்.
சரி,
முடி எல்லாத்தையும் வச்சாச்சு. வாய் மட்டும் லைட்டா இல்ல வாய் எவ்வளவு நேரம் வரைய முடியும்,
நீ ஏன் இந்த சிப்பர் கிளாஸ்லேயே குடிக்கிற சொல்லு.
இங்க பாருங்க கக்குமாச்சினி.
லிப்லாம் கரெக்டா பண்ண முடியாது. ஏன்னா மைண்ட் அப்படிங்கிறதுனால
ஆக மொத்தத்தில் நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்ல மாட்டேன்.
ஓரளவுக்கு வந்துருச்சு.
நீங்க தான் நீங்க தான் வாங்கி தந்தீங்க.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஹாய்.
என்ன சாப்பிட்டீங்கம்மா?
சாம்பார்.
சாம்பார்.
நீங்கள் கேளுங்க எல்லாரும், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பாடு? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
ம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, எங்கே போகிறீங்க?
யோகா
யோகா கிளாஸ்.
ஆனால் எங்களுக்கு ஸ்கூல் மட்டும் தான் லீவ் விட்டாங்க. லீவ் விட்டாங்க, அம்மா லீவ் விட்டாங்க. யோகா கிளாஸ்லாம் லீவ் விடலை.
எனக்கு ஜாலி சோகமா இருக்கு.
அப்படி தானே? ரயானுக்கு சோகமா?
இல்ல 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 இல்ல.
இல்லை இல்லை, ஜாலி தான். ஓகே தான் இப்போ இல்லை.
ரன்னிங் ஜாகிங்.
ஜாக்கிங் வைப்பார் ஃபஸ்ட்டு மாஸ்டர்.
அப்புறம் வந்து
First jogging, second walking.
Jogging, walking, அப்புறம் ஸ்லீப்பிங்,
ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங்
அப்புறம் ஸ்லீப்பிங் தானே, அப்புறம் தான் யோகா செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
yoga sleep yoga.
Rayan okay தானே? யோகாவுக்கு போகிறதுக்கு ஓகே தானே?
Okay.
Okay ஓகேனாலும் ஓகேலான்னு போகணும்.
நான் நான் ஏ ஒரு ஷூ வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதை தான் நான் போட்டு போவேன்.
ம் ம் சரி ஓகே, போட்டு போங்க. சரி இப்போ கிளம்பலாமா? இப்போ த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் அஸ்மாக்கும் ரயானுக்கும் yoga.
Three three
One and half hours. Three o'clock ஆக போகுது, ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது.
டைமை காமிங்க, டைமை காமிங்க,
இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம்.
டைமை காமிங்க.
ஓகே, ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம் எல்லாரையும். சரியா? அப்போ நம்ம வீடியோ முடிக்கலாம். இப்போ கிளம்பலாம். நாங்கள் போயிட்டு வரோம். பாய்.
பாய்.
Bye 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 bye.
இங்கே பாரு அஸ்மா, நாங்கள் கிளம்பிட்டோம். ஐயோ பார்த்து, நாங்கள் கிளம்பிட்டோம். ரயான் பாய் சொல்லு.
டைம் ஆயிடுச்சு. பாய்.
பாய். போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் யோகா செஞ்சேன்.
யோகா செஞ்சு காமிக்க போறியா? சத்தமாக பேசினா தானே தெரியும், புரியும். செய், ஒரே ஒரு யோகா மட்டும் செய். கொஞ்சம் பேக்கில் போயிடு.
ஏய் சூப்பராக செய்கிற அஸ்மா. மொல்லமாக ரயானம் செய்கிறான்ப்பா.
நான் சக்கராசனம் செஞ்சுட்டோம்.
செய்ப்பா. அப்பா நம்ம உடம்புல இந்த மாதிரி பெண்ட் ஆகுமான்னு தெரியல.
நான் சக்கராசனம்.
என் உடம்பு பெண்ட் ஆகுமா அஸ்மா? அந்த மாதிரி பெண்ட் ஆகாதா?
நான்
பெண்ட் ஆகாது.
பொங்கு உண்டா இருக்கும்.
நீ அச்சோ இல்லைங்க, நான் ஒல்லியாக தான் இருப்பேன்.
அம்மா அம்மா
என்னமோ செய்ய போகிறாங்களாம். விழுந்து தலைகீழ உடச்சிக்காம இருந்தா சரி. மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா. ஏன் என்னம்மா இப்படி நடந்து வர? காலில் தான் நடப்பாங்க, இவங்க கையில் கூட நடக்கிறாங்க. போதும் போதும் போதும், இடிச்சுக்க போறீங்க இடிச்சுக்க போறீங்க இடிச்சுக்க போறீங்க. Relax relax. Super, ஒரு பெரிய claps. Wow wow, very good very good very good very good, super. ஒரு பெரிய கிளாப்ஸ் ரெண்டு பேருக்குமே. ரொம்ப நல்லா பண்ணீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் லஞ்சு சமைச்சது, இன்றைக்கி ரயன் வந்து ஸ்கூலுக்கு போனானா இல்லையா, டாஸ்கில் யார் ஜெயித்தாங்க அப்படின்னு எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Thank you, bye.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.